அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சர்வ சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டில் உள்ள லேண்டு தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to திருப்பூர் மெயின் ரோட்டில் நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம நெகமம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். மெயின் ரோடு ஃபேஸில் வந்து அந்த லேண்ட் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த லேண்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஃபென்சிங் இருக்குது. ஸ்கொயர் டு ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பர்பஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரியோ இல்லை ஏதாச்சும் ஒரு பெட்ரோல் பங்கோ குடோனோ கட்டுற மாதிரி இருந்தாலும் இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடு ஆக்சஸில் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. உள்ளே அந்த லைன் கிராசிங்கோ வந்து எதுவுமே கிடையாது. வாங்கி வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இது நல்லா ரேட்டுக்கு போகும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்ட் வந்து மூன்றரை லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் நம்ம லேண்ட் எடுத்தாலே நாலு சென்ட் நான் பெர் சென்ட் வந்து நாலு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டை தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே வந்து எங்கிட்ட இருக்குது. நம்ம அந்த ரேட்டு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேசல் பண்ணி பேசலாங்க. உடனடி கிரைம்னா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா மெயின் ரோடு ஃபேஸிலுக்கு கிழக்கு முகமாகவும் இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் அந்த சைட்டு வந்து காமிக்கிறேங்க.